அர்ஜுனன் தலை 10 என்பது சரியா? வணக்கம் மக்களே. விடாமல் இடி இடிக்கும் போது அர்ஜுனன் தலை 10 என்று பெரியோர்கள் சொல்ல கேட்டிருக்கின்றோம். அதன் உண்மை காரணம் என்னவெனில், மகாபாரதத்தில் காண்டவ வனத்தை கிருஷ்ணரின் துணையோடு அர்ஜுனன் எரிக்க முயன்ற போது தேவேந்திரன் இடி, மழை, மின்னல்கள் ஏற்படுத்தி அர்ஜுனனை தடுத்து பார்த்தார். ஆனால் தனது வில்லாற்றலால் அவற்றை வீழ்த்தி தேவேந்திரனை தோல்வியுறச் செய்து ஓடிப்போகச் செய்தார் அர்ஜுனன். எனவே நம்மை பயமுறுத்தும் விதமாக தோன்றும் இடிமழையின் போது அந்த நிகழ்வினை சுட்டிக்காட்டி, இடிமழையே, எளியவனான என்னை பயமுறுத்தாதே, வல்லமை பொருந்திய 10 பெயர்களை கொண்ட அர்ஜுனரிடம் போய் உன் வேலையை காட்டு, தோற்று போவாய் என்று சொல்லும் விதமாக அர்ஜுனன் தலையில் போய் பற்று என்று சொன்னால் நாம் இடிமலையின் பாதிப்புகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்பதற்காக இப்படி சொன்னார்களாம் நம் பெரியவர்கள். அதுவே மருவி வேறு ஒரு பொருளில் பின்னாளில் வழங்கப்பட்டு விட்டது.